அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மயீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, என் அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொருவரும் அதிகமாக விரும்புவது அமைதி. இந்த அமைதியை யாருக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களுக்கு இந்த அமைதியை கொடுக்கின்றான். அதே போன்று மறுமையில் அல்லாஹுடைய அச்சத்தால், அதாவது மறுமையில் அல்லாஹுவை சந்திப்போம் என்ற அச்சத்தால் இவ்வுலகில் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களை நோக்கி அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹுவை அஞ்சி இரையச்சமுடையவர்களாக வாழ்ந்தவர்களை நோக்கி அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல் முத்தகீன ஃபி ஜன்னாத்யும் வ உயூன், அவர்கள் சொர்க்கங்களில் நீர் அருவிகளில் இருப்பார்கள். அவர்களை நோக்கி உதுஹுலூஹா, நீங்கள் நுழையுங்கள், பி சலாமின் ஆமினீன், நீங்கள் அமைதியுடனும் அச்சமற்றவர்களாகவும் நுழையுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த அமைதி இவ்வுலகிலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாக கிடைக்கின்றது. அல்லாஹுவை அஞ்சி என் நிலையிலும் அவன் நம்மை பார்க்கின்றான், எல்லா விடயங்களையும் அவன் பதிவு செய்கின்றான் என்று எண்ணி வாழக்கூடியவர்களுக்கு, அல்லாஹுடைய அச்சம் உண்மையாக உள்ளத்தில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலும் அந்த அமைதியையும் அச்சமற்ற வாழ்க்கையையும் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆகவே அல்லாஹுடைய அந்த மாபெரும் ஒரு கிருபையை, அவனுடைய கருணையை பெறுவதற்கான வழிகளுக்காக நாம் எந்நிலையிலும் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களாக நாம் வாழ்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய சாலிகான நன்மக்களில் உங்களையும் என்னையும் ஆக்கி பேரருள் புரிவானாக. வாஹிர தாவனான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.